Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குயிக்காக சிம்பிளாக சீக்கிரமாக தைக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸ் நிஜமாவே வந்து ரொம்ப சீக்கிரமாகவும் குயிக்காகவும் நம்ம வந்து தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட பட்ஜெட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சாரி ஹண்ட்ரட் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டி டு டூ ஹண்ட்ரடுக்குள்ளார ஏதாவது டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிசைன் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ கேன்வாஸில் கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். நெக்கோட இதுக்கு தகுந்த மாதிரி, கழுத்தோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கேன்வாஸில் தான் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு, கீழே இறக்கம் வந்து அஞ்சரை இன்ச்சு தான் இருந்தது. நான் கொஞ்சம் நாட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கொஞ்சமாக வந்து ஒரு அரை இன்ச் இறக்கி ஆறு இன்ச்சுக்கு வந்து இந்த கழுத்தோட அகலம் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ரவுண்ட் நெக்லேயே நான் இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் வந்து வரைஞ்சிட்டு அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கையிலேயே தான் அப்ராச்மெண்ட்டாக போடுறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு இன்னும் வந்து அழகாக நீட்டாக வரணும் அப்படின்னா இல்லை நீங்கள் ஒரு பாக்ஸ் வச்சு கூட ஏதாவது ஒரு ரவுண்ட் ஷேப் மூடி அந்த மாதிரி வச்சு கூட ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி வந்து போட்டு வரலாம். இன்னுமே நமக்கு நீட்டாக வந்து கிடைக்கும். இது மேலே நான் வந்து மெயின் கிளாத் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே லேஸ் வச்சு தான் வந்து கவர் பண்ண போகிறேன். அதனால நான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நான் மெயின் கிளாத்து சாரியோட கிளாத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு இன்ச் டு ஆறு இன்ச் அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சாரீ வந்து கட் பண்ணியிருக்கிற சாரீலேருந்து கிளாத்து. இப்போ நம்ம கட் பண்ணுற கிளாத்து கஸ்டமருக்கு வந்து பத்துமா பத்தாதா, அவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம வந்து ஒருவேளை அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட நமக்கு தெரிலன்னாலும் அவங்களோட அளவு ப்ளவுஸை பார்த்தாலே வந்து தெரிஞ்சிரும். அவங்க வந்து லீனாக இருக்காங்களா, கொஞ்சம் பாடியாக இருக்காங்களா. இப்போ இதுலேருந்து கட் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து சாரீ பத்துமா பத்தாதா, சாரியோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ப்ளவுஸ் கிளாத்து ப்ளவுஸில் டிசைனுக்காக சாரீலேருந்து இவ்வளோ கிளாத் கட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அவங்க கொஞ்சம் பாடியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாரீ வந்து பத்தாமல் போயிடும் இல்லைங்களா. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கம்மி கம்மியான துணி மட்டும் கட் பண்ணி அதில் எப்படி வந்து கொஞ்சம் டிசைன் வந்து பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிப்பேன். இப்போ நான் மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் வந்து ஒன்றா வச்சு கழுத்து பீஸ் வந்து எப்பயுமே டிசைன் ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணாதீங்க. லைனிங்கில் அதை அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து டிசைன் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே வந்து கழுத்து பீஸ் கட் பண்ணாதீங்க. கேன்வாஸில் நெக்கு வந்து நெக் ஷேப் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நான் வந்து இந்த ஆறு இன்ச் வந்து கட் பண்ண இல்லைங்களா, அந்த அளவுலையே கொஞ்சமாக அந்த கீழே மட்டும் கார்னரில் கொஞ்சம் பத்தலை, அதனால் அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஜாயின் போடுறேன். ஏன்னா நம்ம துணி எக்ஸ்ட்ரா விடுற வரையும் ஒரு பிரிய ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சுகுராக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இதில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் இன்னும் விட்டுட்டு இதை வந்து ஃபோ பிசுறு இல்லாத இல்லாத மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி மடித்து ஸ்டிச் பண்ணும்போது துணி எங்கேயாவது பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா நமக்கு அது இன்னுமே கொஞ்சம் வேலையை இழுத்துக்கிட்டே தான் வந்து போகும். அதனால தான் இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து தையல் போட்டு எடுத்துட்றேன். நீங்கள் வந்து நம்ம கேன்வாஸ் வந்து வாங்குற குவாலிட்டி பொறுத்து கூட இருக்கலாம். என்னோட கேன்வாஸ் வந்து அவ்வளோ அளவுக்கு நான் நிறைய தடவை ஒட்டி பார்த்துட்டேன், ஒட்டுறதில்ல. அதனால நான் வந்து தையலே போட்டுக்கிறது. நான் வந்து இது வந்து ஹோல்சேல் கடையில் மீட்டர் பத்தொம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து வாங்குறேன். இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் கடைங்களில் மீட்டர் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க பேப்பர் கேன்வாஸு, இந்த கேன்வாஸு. அதுவுமே வந்து ஒட்டுறது கிடையாது. அந்த பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குற குவாலிட்டி இருக்கிறது தான் வந்து இங்கே முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே அயன் பாக்ஸில் வந்து ஒட்டிக்கும். நீங்கள் அதனால வந்து நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கிறதா வாங்குறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி கேன்வாஸ் வாங்கி நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அது ஹீட் பண்ணாதனால அயன் பாக்ஸ் போட்டு ஒட்டாதனால நான் அப்படியே ஃபுல்லாகவே எல்லாமே கையிலேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஸ்கர்லப் வர இடத்துல எல்லாமே வந்து அந்த வளைவு வர இடத்துல நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு துணியை கட் பண்ணிட்டு சின்ன சின்ன கட்டாக கொடுத்துடணும். அப்போ கொடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வளைச்சி வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து நான் எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன்னு போட்டிருந்தேன். அதுவுமே வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் தான். காலையில் காலையில் கொடுத்தோன்னே ஒரு ஈவினிங் நைட்லாம் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இன்னொரு கஸ்டமர். இவங்களும் இவங்களும் வந்து எனக்கு இந்த ப்ளவுஸ் கைக்கு வர்றதுக்கே வந்து மூணு மணிக்கு தான் வந்தது. நான் வந்து அந்த அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இதை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும் போதும் எனக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இது ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயே நான் வந்து முடிச்சிட்டேன் இந்த ப்ளவுஸை. கொக்கி கட்டி எடுத்து வைக்கும் போதெல்லாம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு மொத்தமாக எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஆச்சு. ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச நேரத்தில் ரொம்பவும் அழகாக ஒரு பெரிய ஒரு டிசைன் மாதிரி தெரியும், பார்க்கறதுக்கு நல்ல ஒரு லுக்காக இருக்கும். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து வாங்கினேன்.
ஏன்னா கஸ்டமர் சொல்லிட்டாங்க, எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. பஃப் கை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பஃப் கைக்கு நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு. சரி இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம ஒன்று ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா டிசைன் ப்ளவுஸு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட ரேட்டு சொல்லிடுங்க. ஒன்று மாடல் அவங்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லை உங்களுக்கு கரெக்டாக சொல்ல தெரில அப்படின்னாலும் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் சொல்கிறேன், இதை விட கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், ஒரு நூறு ஐம்பது முன்ன பின்ன வரலாம் அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வந்து ஸ்டிச் பண்ணுறது, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கா அந்த மாதிரி என்ன பட்ஜெட்டில் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு அந்த ப்ரைஸையும் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூ இரநூத்தி நாற்பது ரூபாய், லைனிங் வந்து நாற்பது ரூபாய், இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிடுது. புடவை ஓரடிக்க வந்து இருபது ரூபாய் ஆகும், அதுக்கு முந்நூறுரூபா ஆயிடுது. நெக்ஸ்ட் வந்து ஃபால்ஸ் ஒரு தேர்ட்டி, புடவை அது வச்சு ஸ்டிச் பண்ண ஒரு டுவெண்ட்டி அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இதுக்கு போயிடுது. மீதி இருக்கிற ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் எனக்கு நாட்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸும் லேஸுக்கு ஃபிஃப்டி ருபீஸு அப்படின்னா இதுக்கு வந்து எண்பது ரூபா போயிடுது. மீதி இருக்கிற அந்த எழுபது ரூபாய்க்கு தான் வந்து நான் இந்த டிசைனே வந்து பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து நான் கால்குலேட் பண்ணிக்குவேன். நம்ம வந் நான் வந்து இதுக்கு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் தான் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம தாராளமாக ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸே வந்து இதுக்கு வாங்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட மிஸ்டேக் தான், அவங்க வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வைக்க சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வச்சாதானே பார்வையாக இருக்கும், அழகாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் தான் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டு இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஒரு அமௌண்ட்டு அப்படிங்கிறத அதை பார்க்காதீங்க. உங்களுக்கு வேலை நீங்கள் வந்து திருப்தியாக பண்ணி கொடுங்க. அப்போ கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை தேடி வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் லேஸ் வந்து அப்படியே ஃபர்ஸ்ட்டு கழுத்துக்கு ஒரு லைன் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது அப்படியே வந்து இன்னொரு அந்த வளைவு வர இடத்துல எல்லாமே வந்து லேஸ் கரெக்டாக வளைச்சி வச்சு இந்த மாதிரி டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துட்டு not ready பண்ணிட்டு இந்த சென்ட்ரு மட்டும் எம்டியாக இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு ஸ்டோன் பட்டன் தான் வந்து வச்சு கொடுத்தேன். இதை வந்து நான் முடிச்சோடனே வந்து டெலிவரியும் கொடுக்கறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துன்னு போயிட்டாரு. இது வந்து சேலத்தில் இருந்து தான் வந்து டெலிவரி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அங்கே தான் வந்து போய் வாங்கிட்டு வந்தாங்க. திருப்பி ரிட்டன் அங்கே தான் வந்து கொடுக்கறதுக்கும் போனாங்க. இப்போ நாங்கள் door step order and delivery வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நாங்கள் வந்து பெட்ரோலுக்கு அப்படின்னு வந்து எதுவுமே வாங்கிக்கிறது கிடையாது. இப்போ எப்படி அப்படின்னா இப்போ இவ்வளோ நாளாக ஒரு கஸ்டமர் தான் தைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் கையோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாகிறது தான். ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இதோட சாரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிங்க்ல தான் வந்து வரும். சாரியும் ரொம்ப நல்லா இருந்தது. Thanks for வாட்சிங்.